நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்ம வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க யாசர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரமலானோட பதினாறாவது நோன்பு மக்களே. சகரோட நியத் சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சகர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தயிர், லெமன் ஊறுகாய் மக்களே. என்ன ஆன்சரு, எப்போ பாரு சிக்கன் குருமாங்கிற சிக்கன் கிரேவிங்கிற என்னதுன்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி அரை வயிறு சாப்பாடு கா வயிறு தண்ணி தான் மக்களே. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் காலையில் நேரம் பெருசாக சாப்பிட முடியாது இல்லை, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான். சரி, அது முக்கியம் இல்லை. வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க.
அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் பதினாறு தராவைகளை முடித்துவிட்டு பதினாறாவது நோன்பு வயிற்ற நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு பத்து மனிதர்களை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதில் சில மனிதர்களை பற்றி மட்டும் பார்ப்போம். அல்லாஹ் முதலாவதாக சொல்லுகின்ற பொழுது, இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், எதையும் எதிர்பாராமல் இறைவனுக்காக வேண்டி செய்கின்ற மனிதனை அல்லாஹ் நேசிக்கின்றான். நான் எந்த உதவிகள் செய்தாலும், எனக்கு யார் உதவிகள் செய்தாலும் அதை என் ரப்பு தான் எனக்கு செய்ய வைத்தான், என் ரப்புக்காகத்தான் நான் செய்கிறேன் என்கின்ற எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற உபகாரங்கள், அது தர்மமாக இருந்தாலும் சரி, உடலான பொருளாதாரமான உதவிகளாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டியே செய்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு செய்ய வேண்டும். அவர் எனக்கு உதவி செய்தால்தான் நான் உதவி செய்வேன், அவர் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொன்னால் நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடாது என்று இறைவன் சொல்லுகிறான். அஹசின் கமா அஹசனல்லாஹு இலைக், உனக்கு நான் எப்படி உபகாரம் செய்தேனோ அதே போன்று நீ எனக்கு உபகாரம் செய் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நீ கஷ்டத்தில் இருந்தாலும் இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் எதுல இருந்தாலும் நான் எப்படி உனக்கு உபகாரம் செய்தேனோ அதே போன்று பிற மக்களுக்கும் நீ உபகாரம் செய் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுவான், பிரியப்படக்கூடிய மனிதர்களில் இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன என்று அல்லாஹ் சொல்லுவான். தௌபா செய்யக்கூடியவர்களை, பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பாவம் செய்யாதவர்களை நான் நேசிக்கிறேன் என்று குர்ஆனிலே அல்லாஹ் எங்கேயும் சொல்லவில்லை. ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனத்தை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் சரி, பாவமே செய்யாத மனிதனை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. பாவம் செய்த மனிதர்கள் தௌபாவை தேடி, பாவ மன்னிப்பு தேடி யார் என்னிடம் வருவார்களோ அவர்களைத்தான் நான் நேசிக்கிறேன். இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான ஆதமுடைய மகனுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? ஆதமுடைய மகனாக இருந்தால் நிச்சயமாக அவன் பாவம் செய்தே இருப்பான் என்று நபி அவர்கள் சொல்லுவார்கள்.
இப்ப பாவம் செய்யாத மனிதர்களை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. செய்யப்பட்ட பாவத்தை நினைத்து யார் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுவார்களோ அவர்களை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றார். மூன்றாவது மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ் யுஹிப்பு முத்தத்தஹீரீன. சுத்தத்தை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். உள் சுத்தம், வெளி சுத்தம், மென்டலி பிசிக்கலியாக இருக்கக்கூடிய சுத்தத்தை அல்லாஹ் என்ன செய்கின்றான், நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். உள்ளத்தாலும் சுத்தமாக இருக்க வேண்டும், வெளிப்புறத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளத்துக்குள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சுக்கிட்டு நடிக்கக்கூடிய நடிப்புத்தனத்தை அல்லாஹ் பிரியப்படுவது கிடையாது. உள்ளத்தில் வெளியே நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே போன்று உள்ளத்துக்குள்ளே நீங்கள் இருக்க வேண்டும். நான் எதை செய்தாலும் என் இறைவன் பரிசுத்தமானவன், சுத்தமானவனுக்கு சுத்தம்தான் பிடிக்கும் என்பதற்காக வேண்டி சுத்தத்தோடையே நீங்கள் செய்கின்ற காரியத்தை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்ற மனிதன் இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீனுக்கு அப்புறம் முத்தத்தஹிரீனுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை இன்னல்லாஹ் யுஹிப்பு தக்வா, இரையச்சம் கொண்டவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். தக்வாவை கொண்டவர்கள். இரையச்சம் என்றால் என்ன? பெரும்பான்மையான மக்களுக்கு இரையச்சம் என்றால் என்ன என்பதற்கு விளக்கமே தெரிவதில்லை. இரையச்சம் என்று சொன்னால் பயம். பயம் இரண்டு வகையாக சொல்லலாம். ஒரு பயம், நாயை பார்த்தா மனுஷனுக்கு பயம் வருது, பாம்பை பார்த்தா படையே நடுங்குது, பாம்பை கண்டாலும் பயம் வருது, தேவை பார்த்தா பயம், பூச்சியை பார்த்தா பயம், சில பேர்த்துக்கு பள்ளியை பார்த்தாலும் பயம், இப்படி எல்லாத்தையும் பார்த்தாலும் பயம் வருது. அந்த பயம் அல்லாஹ்வோடு வருமா? அல்லாஹ்வை கண்டு எந்த பயம் நமக்கு வருகிறது? அப்ப தக்குவாங்கிற வார்த்தை யாருக்கு பொருத்தமாகும்? அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பொருத்தம். ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் பார்த்து பயப்படுகின்ற மனிதன், அப்ப அந்த படைப்புகளை பார்த்து பயப்படக்கூடிய பயத்துக்கு தக்குவா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியுமா என்று மார்க்க அறிஞர்கள் கேட்பார்கள். அப்பொழுது இமாம் பெருமக்களும் மகான்மார்களும் இறைநேசர்களும் சொல்லுவார்கள், இதுவெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்று, இதுவெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்று. அல்லாஹ் என்பது நமக்கு கண்ணுக்கு முன்பாக தெரிய மாட்டார். கண்ணுக்கு தெரியாத இறைவனை நினைத்து பயப்படுகிறானே, அதுதான் உண்மையான தக்குவா, அதுதான் உண்மையான இறையச்சம். அதற்கு முதல்ல இறைவனை யார் என்று விளங்கினால்தான் அந்த தக்குவா என்கின்ற பயம் நம் உள்ளத்துக்குள்ளே வரும். இறைவனை பற்றி முழுவதுமாக விளங்கி இருந்தால்தான் ஒரு மிருகத்தை பார்த்தால் நமக்கு என்ன செய்யாது, பயம் வராது. ஒரு பாம்பை கண்டாலும் பயம் நமக்கு வராது. வரலாற்றின் பக்கங்களை வரலாற்றின் பக்கங்களை புரட்டுகின்ற பொழுது எத்தனையோ இறைநேசருடைய வரலாறுகளை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு இறைநேசர் அவர்கள் காட்டுக்குள்ளே தியானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைநேசர் இரவு நேரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான ஒரு குளிர் ஏற்படுகிறது.
சில செய்திகள் இறைநேசர்களை சார்ந்து சொல்லுகின்ற செய்தி அதை நம்பலாமா வேண்டாமா என்று யோசிக்கின்ற அளவுக்கு நிகழ்ந்திருக்கும். அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருப்பான். ஏன் அது எல்லாம் அது அவுலியாமார்களுக்கு இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கப்படுகின்ற கராமாத்துகள். மோஜிசா என்று சொல்லக்கூடாது, கராமாத்துகள் என்று சொல்லலாம். மோஜிசா என்பது நபிமார்களுக்கு மட்டும் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுவான். கராமாத்து என்பது எல்லா மனிதருக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அந்த பக்குவ நிலைக்கு வந்தால் மட்டும்தான். இப்ப நம்மளால ஒரு இறைநேசராக ஆக முடியுமா என்று கேட்டால் நிச்சயமா ஆக முடியும். அதற்குண்டான பயிற்சிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது இறை நேசர்கள் என்று சொன்னால் என்ன? இறைவனை நேசிக்கக்கூடியவர்களுக்கு பெயர் தான் இறை நேசர்கள். இன்னைக்கு சமூகத்தில் வந்து அது தப்பான ஒரு விமர்சனத்துக்கு அதை உள்ளாக்கிட்டாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுவானே, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன் தவ்பில் ஹர்ப். யார் என்னுடைய வலிமார்களை நோவினை செய்வார்களோ, மனதால் புண்படுத்துவார்களோ, அவர்களை விமர்சனம் செய்வார்களோ, அவர்கள் நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். என்னிடத்திலும் என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் போர் செய்வதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சவால் விடுவார். இறைநேசர்களை விமர்சனம் செய்யக்கூடாது. அவர்களை பற்றி நமக்கு தெரியவில்லையா புரியவில்லையா ஒதுங்கி போயிடணுமே தவிர அவர்களை சார்ந்த காரசாரமான விமர்சனங்களை எழுப்புவது சமூகத்தில் அறவே இருக்கக்கூடாது. ஏன்னா இறைநேசர்களை பகைப்பது அது இறைவனை பகைப்பதற்காகும். அப்ப இறைநேசர்கள் சார்ந்த சம்பவங்களும் வரலாறுகளும் சொல்லுகின்ற பொழுது சில நேரங்கள் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று யோசிக்கின்ற அளவுக்கு இருக்கும். அப்போ ஒரு இறைநேசர் காட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, கடுமையான குளிரடிக்கும் அந்த நேரத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு போர்வையாக ஒன்றை எடுத்து மேலே பொத்திக் கொள்கிறார்கள். போர்வையாக பொத்திக் கொண்ட அவர்கள் காலையில விடுகிற நேரத்திலே அந்த போர்வையை விலக்கி விட்டு கண் முழிக்கிறார்கள். முழித்து விட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வருகிறார்கள். திரும்பி படுத்திருந்த இடத்தை அவர்கள் பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு மலை பாம்பு ஒன்று அங்கே இருந்திருக்கிறது. அப்பொழுது அந்த இறைநேசர்கள் கல்புக்குள்ளே நினைத்தார்கள், இவ்வளவு மணி நேரங்கள் நான் உறங்கியது, எனக்கு மேலே நான் போர்வையாக பொத்தி இருந்தது மலை பாம்பைத்தான் நான் போர்வையாக பொத்திருந்தேன் என்று அவர்கள் நினைத்தார்கள். இதற்கு விளக்கம் எழுதுகின்ற இமாம் பெருமக்கள் சொல்லுவார்கள், அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பயப்பட்டார்கள். படைத்தவனை பயப்பட்டதால் படைப்பினங்கள் மீது அவர்களுக்கு எந்த விதமான பயம் இல்லை. படைப்பினங்கள் மீது பயம் இல்லாதனால தான் அவர்களுக்கு அல்லாஹ்வால அதையும் கூட ஒரு ஆயுதமாக, அதையும் கூட தனக்கு பிரயோஜனம் பெறக்கூடிய ஒரு போர்வையாக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான் என்று வரலாற்றிலே இமாம் பெருமக்கள் எழுதுவார்கள். இப்ப தக்வா என்கின்ற இரையச்சம் அது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும், படைப்பினங்கள் மீது இருக்கக்கூடாது, படைத்தவன் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அருள்மறை குர்ஆனிலே நமக்கு தெளிவாகவே சொல்லி காட்டுவான்.
அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ் யுஹிப்பு ஸாபிரீன. அல்லாஹ் தஆலா நேசிக்கக்கூடிய மனிதர்களில் ஒன்றாவது பொறுமையான மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றார். யாரிடத்தில் பொறுமை என்கின்ற குணம் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே எந்த பக்கங்களை புரட்டி பார்த்தாலும் நபி அவர்கள் கையிலே எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் பொறுமை மட்டும்தான். பொறுமைக்கு அப்புறம்தான் அவர்கள் போர் செய்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு முதல் முதலாக கையில் எடுத்தது பொறுமைதான். பதிமூன்று ஆண்டு காலத்திலே அதிகமான எந்த விதமான போர்க்களம் நடக்கவில்லையே. குறைவான போர், முதல் போர் பத்ருடைய போர், அதற்கு பின்புதான் மற்ற மற்ற போர் எல்லாம் கந்தக் போர், தபூக் போர், யர்முக் போர் என்று சொல்லுகின்ற போர்கள் எல்லாம் அதற்கு பின்புதான் நடந்தது. கலிமாவை சொல்லுகின்ற பொழுது மக்கள் எல்லாம் தன்னை எதிர்த்த போது நபி அவர்கள் செய்த முதல் வேலை பொறுமையாகவே இருந்தார். இன்னல்லாஹ் சாபிரின், அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்கின்ற விஷயத்தை நபி அவர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். ஒரு கட்டத்திலே மக்கத்து காஃபிர்கள் துரத்தி வருகின்ற நேரத்திலே அபூபக்கர் நாயகம் என்ன செய்கிறார்கள்? கொஞ்சம் பதட்டம் அடைகிறார்கள். யாரோ ரசூலுல்லாஹ், காஃபிர்கள் எல்லாம் வந்துட்டாங்க, நம்மளை வெட்டிடுவாங்களோ, நம்மளை அழிச்சிருவாங்களோ என்று சொல்லுகின்ற பொழுது அப்பொழுது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்ப பெருமானார் எடுத்தது நாம் நினைச்சுக்கிட்டோம் வீரமா இருந்தா தான் அது நமக்கு கெத்து பெருமையா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வீரத்துக்கு முன்பாக பொறுமைதான் வேண்டும் என்று ஷரியத்து சொல்லுகிறது. அல்லாஹ்வும் அதை பிரியப்படுகின்றான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை, இன்னல்லாஹ் யுஹிப்பு முத்தவக்கிலின். எந்த மனிதன் எந்த காரியத்தை செய்தாலும் அது அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்த நிலையிலே செய்ய வேண்டும். அல்லாஹ்விற்கு முழு நம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர்களை மட்டும்தான் பிடிக்கும். அவநம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர்களை ஒருபோதும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. இதை கேட்டா அல்லாஹ் தருவானா தரமாட்டானா, கேட்டு கேட்டு பார்த்தனே அல்லாஹ் எனக்கு தரலையே, அதற்கு என்று அல்லாஹ் ஒரு காலகட்டத்தை வைத்திருக்கின்றான். அது வரைக்கும் என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும், அல்லாஹ் சொன்ன வழியிலே அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி யார் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து இருப்பார்களோ அவர்களே அல்லாஹ் பிரியப்படுகிறார். இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்தில் வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பற்றி பார்ப்போம். சொல்லப்பட்ட ஏழு செய்திகள் யாரிடத்தில் கல்புக்குள்ளே இருக்கிறதோ அதை நிலைநாட்டுகின்றோமோ நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். யாரிடத்தில் பொறுமை இருக்கிறதோ அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். யாரிடத்தில் தக்வா இருக்கிறதோ அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். யாரிடத்தில் உள்ளத்திலும் வெளிப்படையிலும் சுத்தம் இருக்கிறதோ அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். யாரிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற உதவி மனப்பான்மை இருக்கிறதோ அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்று நமக்கு நாமளே என்ன செய்து கொள்ளலாம், டிக்ளேர் பண்ணிக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனப்பான்மையை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அதற்கு தகுதி உடையவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.